அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருங்கரைய அருப்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரம நம சர்குருநாதா சர்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்தி சாய நமோ ஆர்முகரங்கமகா தேசிகாயரங்கமகா சர்க்குருவேனமோ ஆர்மோரங்கமாக ஜோதி எனமோம் சரவண ஜோதி நமோ நம புற்று புற்றுவாழ்க பருமலை தவறது பெய்யட்டும் முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் அகத்தி சாய் நம ஓம் நந்திசாய நம ஓம் திருமூல தேவாயினமோ கரூர் தேவாயனமோ பதஞ்சலி தேவாயினம ராமலிங்க மாறுமுக ரங்கமகா ரங்கமக நம பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக சேமைய க செடி கார சட்னி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசியர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவளுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கார்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் அண்ணன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகளாக சகானா அவங்க இருக்கிறது யூசே குழம்பு உபேதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருபடி பிணிந்து வேண்டி நோய் மாதிரி இருந்தால் கொரோனா காலகட்டத்தில் இருந்து இந்த முகாமுக்கு உணவு வழங்கிட்டு வரோம் வாங்கி பயன் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்கார துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓ மக தீசாயனம் ஓம்